நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு ஸ்நாக் பார்க்க போகிறோங்க. இதை சாப்பிட்டுட்டு என் பொண்ணு சொன்னா, அம்மா சூப்பராக இருந்ததுமா, ஸ்ரீலக்ஷ்மி வீட்டில் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்ததுமான்னா. நிறைய கற்றுக்கிட்டு தானே இங்கே பண்ணுறோம். நிறைய விஷயங்கள் நாம தான் செய்யறது தனி இல்லை, மற்றவங்ககிட்ட கற்றுக்கிறது, உடனே அதை செஞ்சு பார்க்கறது, இல்லை நான் செஞ்சு பார்த்து நல்லா வந்து உடனே அடுத்தவங்ககிட்ட சொல்கிறது, இப்படி தான் நம்மளோட ஜேர்னி, அதாவது நம்மளோட பயணம் இருக்கும். முழுக்க முழுக்க நானே பண்ணேன் அப்படின்னா அதெல்லாம் முடியாதுங்க. ஒரு நாள் நிறைய பேர்கிட்ட கற்றுக்கிற விஷயங்கள், நாம செஞ்சு பார்க்குற விஷயங்கள் எல்லாம் கலந்தது தான். ஸோ அந்த வகையில் நான் வந்து ஸ்ரீலக்ஷ்மிகிட்ட அப்போ எப்படி பண்ணாங்கன்னு சிவாமிகிட்ட கேட்டேன், என் பொண்ணுக்கிட்ட கேட்டேன். உடனே அந்த பொண்ணு அந்த ஸ்ரீலக்ஷ்மியை பேச சொல்லி எனக்கு ஒரு வீடியோ தெலுங்குல அனுப்பியிருந்தாங்க. ஸோ எனக்கு அவங்க சொன்னது எல்லாமே புரிஞ்சுது, அதே மாதிரி பண்ணலான்னு. நிஜமாவே ரொம்ப வித்தியாசமாக இருந்ததுங்க. இது வந்து விஜயவாடா இங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏறக்குறைய பஜ்ஜி இது எல்லாம் கலந்த மாதிரி, இதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கிறத எனக்கு சொல்ல தெரியல. நம்ம செஞ்சிருக்கோம், நம்ம செஞ்சு காட்ட போறேன் நான். நம்மளா பேர் வச்சுக்கலாம். நான் எனக்கு அதுக்குள்ளே செய்யும் போதே அதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு யோசிச்சுட்டு வச்சிடலாம். இதுக்கு நான் வந்து கடலை மாவு ஒரு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அந்த கடலை மாவுல நான் போட்டுக்கிட்டே சொல்றேன். இதை கடலை மாவுல கொஞ்சமா ஓமம். ஆக்சுவலாக ஓமம் வந்து எனக்கு எனக்கு வந்து வாயில தட்டுப்பட்டு அவ்வளோ பிடிக்காது. ஆனால் இதுக்கு ஓமம் ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் அதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி நிறைய, வெங்காயம் பொடியாக நறுக்குன்னா ஒரு வெங்காயம், நல்ல பெரிய வெங்காயமாக நான் கொஞ்சம் நிறுத்திக்கிறேன். கருவேப்பிலை ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிட்டு அதையும் அதோடு சேர்த்துக்கணும். மிளகாய் தூள், இந்த காரத்துக்கு கொஞ்சம் மிளகாய் தூள், அப்புறம் உப்பு. சாரி, புளி இருக்குது இதில், இடம் மாறி போச்சு. அதுதான் சொல்கிறேன், இடத்த மாற்றி வைக்கக்கூடாதுன்னு. இதில் வந்து தூள் உப்பு கொஞ்சோண்டு, இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு. இது வந்து ஒரு முக்கால் உப்பு இருந்தால் தேவையில்லை. ஏன்னா லாஸ்ட்டில் நம்ம கலந்து பண்ணும்போது அது மேலே கொஞ்சம் உப்பு சாட் மசாலா போடுவோம், அதனால அவ்வளோதான். இது இப்போ நல்லா கலந்துக்கிட்டு பக்கோடி சாட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆண்டி இந்த மாதிரி பண்ணி நீங்கள் ஒரு பக்கோடியாக நீங்கள் சுட்டு எடுத்து அதுக்கப்புறம் கத்திரிக்காயோட கலந்து வைக்கணும்னு சொன்னாங்க. ஸோ இதை பக்கோடின்னு அவங்க சொன்னதையே நம்ம வச்சுக்குவோம், கத்திரிக்காய் பக்கோடி. இப்போ இதில் தண்ணி ஊற்றி நம்ம கலக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் சோடா மாவு, அவ்வளோதான். இது நல்லா கலந்துக்கணும். ஒரு பக்கம் எண்ணெய் காய வச்சுருக்கேன், ஒரு பக்கம் மூணே மூணு கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய் ஒரு நூறு கிராம் இருக்கும். அதை எடுத்து மெல்லிசா நறுக்கி தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து துணியில் போட்டு வச்சுருக்கேன், ஈரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இது மாவு ரெடி. எண்ணெயும் காஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஆ, எண்ணெய் காஞ்சாச்சு. நிதானமான தீயை வச்சுட்டு நம்ம சின்ன சின்ன பக்கோடிகளாக போட்டு அதை எடுத்துடலாம். இந்த எண்ணெய் கொள்கிற அளவு போடலாங்க. அப்போ உங்களுக்கு அந்த சூடு கரெக்டான சூட்டில் வெந்து வரும். ரொம்ப நான் கம்மியாகவும் வைக்கல, ரொம்ப அதிகமாகவும் வைக்கல, நிதானம், அதாவது நடுத்தரமாக வச்சுருக்கேன். நடுவில் கொஞ்சம் கேப் இருக்குது. ஓகே, பாருங்க, நல்ல சின்ன சின்ன பக்கோடியாக இருக்குது. இதை அப்படியே எடுத்துடலாம். அவங்க ஆந்திராவை சேர்ந்தவங்க, அதனால அவங்களோட டிஷ்ஷு பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னான். ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அவ்வளோ நல்லா இருந்ததுன்னு. யாராவது ஏதாவது புதுசாக பண்ணியிருந்தாங்கன்னா உடனே பொண்ணு ஃபோன் பண்ணிடுவா, என் பிள்ளைன்னு சொல்லிடுவான், அம்மா இது சாப்பிட்டேன் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு. அதனால உடனே அதை ட்ரை பண்ணி பார்க்குறது. சிலது வந்து நல்லா வருங்க, சிலது வந்து சில நேரங்களில் நம்ம சரியாக கேட்டுக்காம, குறிப்பிட்டவங்ககிட்ட கேட்காம பண்ணும்போது தவறுகள் நிறைய நடக்கும். அதெல்லாமும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி அதை நிறைய கற்றுக்கிட்டு வந்துடுவோம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா அதை எடுத்துடலாம். இப்போ இது ஆயிடுச்சுங்க, இதை எடுத்துடலாம்.
அது முருகலாக எடுத்துருக்கலாங்க, இல்லை அப்படியே இருக்கணுமா?
அப்படியே எடுக்கணும்.
ம்.
முருகை விட்டாலும் முருகலை கரெக்டாக இருக்குது, ஆனால் கிறிஸ்பாகவும் இருக்குது அதே சமயம். ஸோ இன்னும் மீதி இதையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த வறுத்தை எடுத்தாச்சு. நீ அடுத்தது கத்திரிக்காய் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஃபுல்லாக வேகக்கூடாது, முக்கால் பதம், அதாவது ஒரு ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துருச்சுன்னா போதும்.
அதில் உப்பு போடுங்க சாறு, இல்லைன்னா உப்பு ஒட்டாது அது.
இதுலையே இல்லை இல்லை மேலே நம்ம போட சொன்னாங்க, அதனால போடலாமா?
இதில் போடுங்க உப்பு, தண்ணியில் கரைச்சி தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம சிப்ஸுக்கு போடுவோம்ல அந்த மாதிரி.
தூள் தூள் உப்பு போட்டால் ஓகே. ஆ
ஏன்னா ஒட்டாது உப்பு எதுலேயுமே.
போடலாம் அதுலையா? சரி, இந்த பகுதி வந்து என் தங்கச்சி சொன்னான்னு பண்ணுறேன்.
அது நம்ம சிப்ஸில் போட்டால் ஏறும்ல உப்பு, அந்த மாதிரி தான்.
ஓகே, இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு டிஷ்யூவில் போட்டுருங்க. கட்டாயம் நம்ம எண்ணெயில் பொரிச்சது வந்து கொஞ்சம் எண்ணெய் இருக்கத்தான் கோத்துட்டு தான் இருக்கும், கத்திரிக்காய் கோவக்காய்லாம். இன்னொன்று நான் வந்து என் தண்ணியை ஊற்றுறேன்னு சொன்னேன், உப்பு தண்ணி என் சிஸ்டர் சொன்னான்னு சொல்லி, தங்கச்சி சொன்னான்னு சொல்லி. ஆனால் அது போடல. என்ன காரணம்னா நம்ம மேலே திரும்ப எல்லாத்தையும் போட போகிறோம் உப்பு அதெல்லாம், அதனால அது வேண்டாம்னு விட்டுட்டோம். அப்புறம் இதில் வந்து கொஞ்சம் முந்திரி,
இந்த பிரிச்சதுக்கு அப்புறம் என்ன?
முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துடலாம். இந்த வேர்க்கடலையும் கொஞ்சம் பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம படபடன்னு பொரியிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துடலாம். இதெல்லாம் அளவு கிடையாது. முந்திரியும் வேர்க்கடலையும் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். படபடன்னு பொரியணும். இதுவும் நல்லா வறுபட்டாச்சு. இதையும் எடுத்துக்கணும். இது எல்லாமே கொஞ்சம் வடித்தட்டில் தாங்க போடணும். ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டாலும் போடலாம், அல்லது வடித்தட்டில் போட்டும் போடலாம். அவ்வளோதான். கருவேப்பிலை அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து எண்ணெயை வடிய விட்டு அப்படியே வச்சுடுவோம். லாஸ்ட்டில் கலந்துப்போம் அந்த கருவேப்பிலையை. போண்டாக்கு மேலே இந்த வறுத்து வச்சதெல்லாம் போட்டுட்டேன். இப்போ நம்ம போட வேண்டியது கொஞ்சமாக மிளகாய்த்தூள். இது காரம் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி வேணும் வேணாங்கிறத நம்ம குறைச்சி கூட்டி போட்டுக்கலாம். அது அதுக்கப்புறம் சாட் மசாலா. சாட் மசாலா போடும்போது உப்பு அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுங்க. ஏன்னா சாட் மசாலாவில் உப்பு இருக்கும். அதனால் லைட்டாக சாட் மசாலா தூவி கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பை போட்டுக்கலாம். அதை தான் நான் கத்திரிக்காயில் உப்பு நிறுத்தினேன். தங்கச்சி கூட சொன்னான் கொஞ்சம் கத்திரிக்காயில் உப்பு போட்டுக்கலாமேன்னா, எங்கேயாவது அதுலேயும் போட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா. அதே மாதிரி இது வந்து நம்ம கையில தான் கலக்கணும்னு சொன்னாங்க அந்த பொண்ணு. ஆண்டி இது வந்து கையில தான் ஆண்டி கலக்கணும், நீங்கள் கரண்டியெல்லாம் போடக்கூடாது. ஆனால் போண்டா போண்டாவாக தான் இருக்கும். இது வந்து கத்திரிக்காவோ நீங்கள் கோவக்காவோ எது இது மாதிரி பொரிச்சு போட்டாலும் அது தனியாக தான் இருக்கும். சாப்பிடும்போது கலந்து சாப்பிட்டுக்கணும் அப்படின்னாங்க. அதே மாதிரி இந்த கத்திரிக்காய்க்கு பதிலாக டிங்கிளின்னு சொல்லி இந்த கோவக்காய் சொல்கிறாங்க, கோவக்காயும் போடலாமா. இதே மாதிரி நறுக்கிட்டு நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு போடலாம் ஆண்டி, நல்லாயிருக்கும். பட் கத்திரிக்காய் தான் எங்கள் ஊர் பக்கம்னா கத்திரிக்காய் தான் ரொம்ப ஃபேமஸ் இதில் அப்படின்னாங்க. இது அப்படியே அள்ளி தருவாங்க போல். எல்லாம் கலந்து சாப்பிடணும். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பாருங்க. நிஜமாவே எனக்கே அது ரொம்ப பிடிச்சது. நல்லா இருக்கு வித்தியாசமாக. நான் நல்லா கலந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நான் நல்லா கலந்துட்டேன். லாஸ்ட் பட் லீஸ்ட்னு சொல்லுவாங்களே, கருவேப்பிலை. ஆந்திரா பக்கமே கொஞ்சம் காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் இருக்கும். இதில் வேணும்னா லேசாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சு சார் பரிமாறிக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது எல்லாம் கலந்து சாப்பிடும்போது நல்லா இருக்கு பாருங்க. என்னோட சின்ன இது வந்து இன்னும் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு லேசாக ஒரு ஒரு உப்பு காரம் புளிப்பு டேஸ்ட்டோடு இருந்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். இதுவே டேஸ்டியாக இருக்குது, அதுவும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக டேஸ்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது கையில் தான் கலக்கணும். இதை கலந்துட்டேன். இனிமேல் சர்வ் பண்ண வேண்டியதான். பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இவங்க வந்து என் கணவர், இவங்க கணவர் வந்து எங்கள் கணவரோட கசன், ரொம்ப நெருங்கின உறவு. எல்லாம் நெருங்கின உறவுன்னு சொல்றதை விட அதை தாண்டி எங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு. இவங்க கனடாவில் இருக்காங்க.
இந்த அண்ணி சூப்பராக சமைப்பாங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அவங்க சொல்கிறதெல்லாம். அண்ணன் அனஸ்தட்டிஸ்ட் டாக்டர் அவங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அதனால தான் இவங்களை வச்சு ஒரு வீடியோ பண்ணலான்னு, பட் ஆனால் டைம் அவங்களுக்கு சரிப்பட்டு வரல. அதனால் சாப்பிட்றதுக்காக கொஞ்ச நேரம் வீடியோக்காக வந்து நின்னுங்க அண்ணின்னு கூப்பிட்டேன், வந்திருக்காங்க. அண்ணி ஜஸ்ட் டேஸ்ட் பண்ணி பாருங்க, ஏன்னா அவங்க இப்போ தான் சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் ஸ்மால் இது உங்களுக்கு. கூடவே என் தங்கச்சி நிற்கிறா, அவளை விட்டுட்டுனா சண்டைக்கு வந்துடுவா. இது அப்படியே எல்லாம் கம்பைன் பண்ணி சாப்பிடணும். இது ரொம்ப வித்தியாசமாக ஒரு ஆந்திரா டிஷ்ஷு சொல்லி கொடுத்தாங்க, அதை பண்ணேன். இவங்க ஒரு டிஷ்ஷு சொல்லியிருக்காங்க, நான் இன்னும் பண்ணலை, அதை நான் செஞ்சுட்டு சொல்கிறேன். நீ நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரு.
என்ன
பிரேக்ஃபாஸ்டாவா? இல்லை நீ அப்படியே எடுத்துக்க அப்படின்னு பார்த்தேன்.
அப்படியே எடுத்துக்கிட்டோம், ஒன்றும் இல்லை.
அந்த எல்லாத்தோடையும் கலந்து சாப்பிடுங்க நீ அதை.
Okay.
நல்லா இருக்கா? ஆ
எவ்வளோ நல்ல மனசு, ஒரு முந்திரி பருப்பு கூட போடல பாருங்க.
ஆ ஐயோ அதுதான்.
Really nice. Very nice.
Thanks அண்ணி, thanks அண்ணி. ஸோ அவங்களும் சர்டிஃபை பண்ணிட்டாங்க. இனி அடுத்து சர்டிஃபை பண்ணுறது நீங்கள் தான் பண்ணணும். இதையும் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நான் சொல்லணும்ல, சூப்பராக இருக்கு.
ஆமாம்,
அதாவது வந்து அந்த வேர்க்கடலையும் முந்திரி பருப்பு நடுவில் மொறு மொறுன்னு வர்றது சூப்பராக இருக்கு சாப்பிட்றது.
நல்லா இருக்குல்ல? ஸோ
கத்திரிக்காய் போட்டது தெரியல, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
தெரியல இதே நம்ம கோவக்காயிலையும் பண்ணலாமா? So thank you Srilakshmi. So எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் சார்பாக உங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். ஸோ நேர்களான நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அது எப்படி இருந்ததுன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கட்டாயம் கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Thank you.
செய்வன திருந்த செயின் சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த மாதிரி அறிமுகப்படுத்தும் போது கரெக்டாக நம்ம சொல்லியிருக்கணும். இவங்க தமயந்தி அண்ணி. So born and brought up in Malaysia. ஆனால் முழுக்க முழுக்க நம்மளோட பழக்க வழக்கங்கள் நிறைய. அண்ணன் பேரு டாக்டர் நாகப்பன். ஸோ அதை சொல்லணுங்கிறது தான் திருப்பி ஒரு சின்ன அறிமுகத்தோட.